வபரகாத்துஹு. தொழுகையின் வெளி பர்லுகள் ஏழு. இதை ஷராயித் என்று கூறப்படும். ஒன்று, உடல் சுத்தமாக இருப்பது. இரண்டு, உடை சுத்தமாக இருப்பது. மூன்று, இடம் சுத்தமாக இருப்பது. நான்கு, மானத்தை மறைப்பது. ஐந்து, தொழுகைக்கான நேரமாக இருப்பது. ஆறு, கிப்லாவை முன்னோக்கி நிற்பது. ஏழு, நீயத் செய்வது. தொழுகையின் உள் ஃபர்லுகள் ஆறு. இதை அர்கான் என்று கூறப்படும். ஒன்று, தக்பீர் தஹ்ரீமா, அல்லாஹு அக்பர் சொல்வது. இரண்டு, நேரான நிலையில் நிற்பது. மூன்று, கிராத் ஓதுவது. நான்கு, ருக்கு செய்வது. ஐந்து, இரு சஜிதாக்கள் செய்வது. ஆறு, கடைசி இருப்பின் அத்தஹியாத் ஓதி அளவிற்கு அமர்ந்திருப்பது. ஒழுவின் சுன்னத்துக்கள். ஒன்று, நீயத் செய்வது. இரண்டு, பிஸ்மில்லா சொல்வது. மூன்று, இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. நான்கு, மிஸ்வாக் செய்வது அல்லது விரலால் பல் துலக்குவது. ஐந்து, மூன்று முறை வாய் கொப்பளிப்பது. ஆறு, மூன்று தடவை நாசிற்கு தண்ணீர் செலுத்தி சுத்தம் செய்வது. ஏழு, கை கால் விரல்களை கோத்தி கழுவுவது. எட்டு, ஒவ்வொரு உறுப்புகளையும் மும்மூன்று முறை கழுவுவது. ஒன்பது, தலை முழுக்க ஒரு தடவை மசகு செய்வது. பத்து, தலையை மசகு செய்தவுடன் காதுகளையும் மசகு செய்வது. பதினொன்று, உறுப்புகள் காய்ந்து விடாமல் தொடர்ந்து செய்வது. பன்னெண்டு, வரிசைப்படி செய்வது. பதிமூணு, ஒழு செய்த பிறகு துவா ஓதுவது. குளிப்பின் சுன்னத்துக்கள். ஒன்று, சுத்தத்தை நீயத் செய்வது. இரண்டு, இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. மூன்று, மறைவிடத்தை கழுவுவது. நான்கு, உடலில் பட்டுள்ள அசுத்தங்களை கழுவுவது. ஐந்து, ஒழு செய்வது. ஆறு, மூன்று தடவை உடல் முழுவதும் தண்ணீர் ஊற்றுவது. ஏழு, தலை மற்றும் வலது இடது தோள்களின் மீது தண்ணீர் ஊற்றுவது. எட்டு, உடலை தேய்த்து விடுவது. குறிப்பு: குளிக்கும் போது மறைவிடம் திறந்திருந்தால் கிப்லாவை முன்னோக்காமல் இருப்பது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.